இன்று உங்களிடத்திலே நான் பேசக்கூடிய வன உயிரினம் இருதலை பாம்பு. ஆங்கிலத்திலே ரெட் சாண்ட்போவா என்று சொல்வார்கள். இந்த இருதலை பாம்பு உண்மையிலுமே இரண்டு தலைகள் உண்டா? இதனுடைய பின்னணி என்ன என்பதை பற்றி இந்த பதிவிலே உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். பொதுவாக இந்த இருதலை பாம்பு என்பது இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் ஈரான் ஆகிய மூன்று நாடுகளிலுமே அதிகமாக பரவி காணப்படுகின்றது. இருதலை பாம்பு என்று அழைக்கப்பட காரணம் என்ன? இரண்டு தலைகள் உள்ளதா என்று பார்த்தால், பொதுவாக இந்த பாம்பினுடைய நன்கு வளர்ந்த பாம்பினுடைய நீளமானது இரண்டு அடி முதல் மூன்று அடி வரை இருக்கும். ஒரு பகுதியிலே தலையானது பொதுவாக இருக்கும். அதன் வால் பகுதியானது உருண்டு சற்று மழுங்கி அந்த தலையை ஒத்த ஒரு தோற்றம் கொடுக்கின்ற காரணத்தினாலே அந்த வால் பகுதியும் பார்ப்பதற்கு இன்னொரு தலை போல தெரிகின்றது. அதனால்தான் இதை இரண்டு தலைகள் கொண்ட பாம்பு என்று அழைக்கின்றோம். இருதலை பாம்பு என்று சொல்வார்கள் அல்லது இருதலை மணியன் என்று சொல்வார்கள். இதனுடைய நிறமானது செம்பழுப்பு நிறத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே இதை வந்து சிவப்பு உழவன் பாம்பு என்று கூட சொல்வார்கள். இரண்டு தலைகள் என்பது இதனுடைய காரணத்தினாலே இதற்கு இந்த பாம்புக்கு பெயர் வந்தது என்று சொல்லலாம். இந்த இருதலை பாம்பு என்று சொல்லக்கூடிய இந்த ரெட் சென்போவா பொதுவாக எந்த இடத்தில் காணப்படுகின்றது என்று பார்த்தால் மணற்பாங்கான இடத்திலே இந்த பாம்புகள் காணப்படுகின்றது. மேலும் நன்கு வறண்ட உலர்ந்த அந்த சமவெளி காடுகளிலே இந்த பாம்புகளை நாம் அதிகமாக காணலாம். இந்த பாம்புகளினால் இந்த சுற்றுச்சூழலுக்கு என்ன பயன் என்று பார்த்தால், இந்த பாம்புகள் பொதுவாக வயல்வெளிகளில் இருக்கக்கூடிய எலிகளை அதிகம் கொன்று உண்ணக்கூடிய ஒரு திறன் கொண்டதாக இருக்கின்ற காரணத்தினாலே இது விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய நண்பனாக இந்த பாம்புகள் இருக்கின்றது. ஊர்வன என்று சொல்லக்கூடிய இந்த ரெப்டைல்ஸ் இதுல அதிகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு முன்னர் இந்திய வன உயிரின சட்டம் வருவதற்கு முன்னர் அதிகமாக வேட்டையாடப்பட்ட கடத்தப்பட்ட ஒரு வன உயிரினமாக இந்த பாம்புகள் இருக்கின்றது. அதற்கான பின்னணி என்ன, அதற்கான காரணம் என்ன என்று பார்த்தால் ஒரு மூன்று காரணங்களை சொல்லலாம். இந்த பாம்பிலிருந்து அதிபயங்கர நோயான எய்ட்ஸுக்கு மருந்து கண்டுபிடிக்கப்படுகின்றது என்ற ஒரு மூட நம்பிக்கை ஒன்று. இரண்டாவதாக, இந்த பாம்புகளை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த பாம்புகள் பொதுவாக இரிடியம் என்ற வேதிப்பொருளை தன்னகத்தை கொண்டது என்று சொல்கின்ற காரணத்தினாலே இரண்டாவதாக காரணம் அது கடத்தப்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைந்தது. மூன்றாவதாக, செல்ல பிராணியாக இந்த பாம்புகளை நம் வீட்டிலே வளர்க்கின்ற பொழுது அந்த வீட்டிலே செல்வம் கொளிக்கும் என்ற ஒரு மூன்றாவது மூட நம்பிக்கையின் காரணமாக இந்த பாம்புகள் அதிகமாக பல வெளிநாடுகளுக்கு கூட கடத்தப்பட்டன என்பதை நாம் படிக்கின்றோம். இதுவும் இன்னும் கொடூரமாக மனிதர்கள் நாம் எவ்வாறு நடந்திருக்கின்றோம் என்று பார்த்தால், இந்த பாம்பினுடைய எடையை கூட்டினால் இன்னும் விலை அதிகமாக கிடைக்கும் என்பதற்காக வலுக்கட்டாயப்படுத்தி ஈய குண்டுகளை